ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், புகழ்பெற்ற நடிகர்கள் நடித்து செம ஹிட்டான முதல் 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புகழ்பெற்ற பல படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் முதல் 3 இடத்தை பிடித்த சூப்பர் ஹிட் படங்களைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதலில் எம்ஜிஆருக்கு செம ஹிட்டான முதல் 3 படங்கள் உலகம் சுற்றும் வாலிபன், எங்க வீட்டு பிள்ளை, உரிமை குரல். அடுத்து சிவாஜிக்கு செம ஹிட்டான முதல் 3 படங்கள் திரிசூலம், வசந்த மாளிகை, தங்கப்பதக்கம். அடுத்து ஜெய்சங்கருக்கு ஹிட்டான 3 படங்கள் இரு வல்லவர்கள், குழந்தையும் தெய்வமும், பட்டணத்தில் பூதம். அடுத்து ரவிச்சந்திரனுக்கு நான், அதே கண்கள், குமரிப்பெண், காதலிக்க நேரமில்லை. அடுத்து சிவகுமாருக்கு சிந்து பைரவி, ரோசாப்பூ ரவுக்கைக்காரி, அன்னக்கிளி. முத்துராமனுக்கு நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை, தீர்க்க சுமங்கலி. ஜெமினி கணேசனுக்கு கணவனே கண்கண்ட தெய்வம், மிஸ்ஸியம்மா, கல்யாண பரிசு. ரஜினிகாந்துக்கு சந்திரமுகி, படையப்பா, பாட்ஷா ஆகிய படங்கள். கமலுக்கு வாழ்வே மாயம், 16 வயதினிலே, தேவர் மகன். விஜயகாந்திற்கு சின்ன கவுண்டர், வானத்தை போல, செந்தூர பூவே. சத்யராஜுக்கு வால்டர் வெற்றிவேல், ரிக்ஷா மாமா, நடிகன். பிரபுவுக்கு அக்னி நட்சத்திரம், சின்னத்தம்பி, கோழி கூவுது. கார்த்திக்குக்கு உள்ளத்தை அள்ளித்தா, அக்னி நட்சத்திரம், கிழக்கு வாசல். மோகனுக்கு பயணங்கள் முடிவதில்லை, விதி, நெஞ்சத்தை கிள்ளாதே. ராமராஜனுக்கு கரகாட்டக்காரன், எங்க ஊரு பாட்டுக்காரன், எங்க ஊரு காவக்காரன். சரத்குமாருக்கு சூரிய வம்சம், நாட்டாமை, நட்புக்காக. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.